சேவிச்சுக்கோங்க. இன்றைக்கி மே மாதம் 4ஆம் தேதி. வெங்கடேசாய வித்மஹே நீலகோஷீரசம்பவாய தீமஹி தன்ன ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். கண்ணார் கடல் போல் திருமேனிகரியாய் நன்னார்முனை வென்றி கொள்வார் மன்னனாங்கூர் தின்னார் மதில் சூழ் திருவல்ல குலத்துலன்னா அடியை நடரை கலையாய். வெங்கடேசாய வித்மஹே நீலகோஷீரசம்பவாய தீமஹி தன்ன ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நதீநதீர்த்தினாம் ஸ்ரீவேங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். பத்மப்ரியே பத்மனி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மதலாய தாக்ஷி விஸ்வப்ரியே விஸ்வமனோனுகூலே தத்வாதபத்வம் மயி சந்நிதஸ்வ மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயா. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்குச்சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. பெருமாள் தாயார்கிட்ட பிரார்த்தனை பண்ணிப்போம். வெயிலெல்லாம் குறைச்சி கொடுக்கட்டும். நிறையா வெயில் பயங்கரமாக இருக்குது. எல்லோரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அக்னி நட்சத்திரம் இருக்கிறதுனால பெருமாள் தாயார் கடாட்சத்தில் வெயில் குறைச்சி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஓம் நமோ நாராயண. ஸ்ரீ மகாலட்சுமியே நமோ நம. ஜெய் ஸ்ரீமன் நாராயண.